வணக்கம். ஒரு சுவிட்ச் வார்த்தையை பற்றி பேசும்பொழுது வார்த்தைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ ஒரு ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் பேரை சொல்லியிருந்தேன், டாக்டர் மசுரு இமாட்டோ. அவர் என்ன பண்ணாருன்னா, தண்ணியை ஒரு 5-6 பாட்டில் எடுத்து ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து சில வார்த்தைகளை எழுதி வச்சார். I love you, peace, angel, happy, delighted, இந்த மாதிரி நல்ல அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை எழுதினார். சில பாட்டில் மேலே evil, I hate you, you are bad எப்படின்னு எழுதி வச்சார். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து உறைஞ்ச உடனே ஒரு ஓவர் நைட் இருந்ததோ அல்லது ஒரு 3-4 ஹவர்ஸ் எடுத்து இதை அதுக்கப்புறம் எடுத்து ஒரு மைக்ரோஸ்கோப் அடியில் வச்சு பார்க்கும்பொழுது அழகான கிறிஸ்டல்ஸு எதில் வந்திருக்கும் கெஸ் பண்ணுங்களேன். எதில் நல்ல நல்ல வார்த்தைகளை எழுதினாங்களோ அதில் எல்லாம் அழகான ஸ்னோ ஃப்ளேக்ஸ் மாதிரி அழகாக கிறிஸ்டல்ஸ் இருந்தது. எதில் ஈவில், I hate you இதெல்லாம் எழுதினாரோ அதில் சிலையில் இந்த தண்ணியே வந்து ஒரு குழம்பி போயிடுது. இப்போ அந்த வார்த்தைகளுக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குது. இதில் இன்னொன்று என்னதுன்னா, இது எந்த பாஷையில் வேணாலும் எழுதலாம். ஃப்ரெஞ்சுலேயும் எழுதி வச்சு பார்த்தாங்க, ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் எழுதி வச்சு பார்த்தாங்க, இங்கிலீஷில் எழுதி வச்சு பார்த்தாங்க. இப்போ இந்த தண்ணீருக்கு வந்து பாஷை தேவையில்லை, அந்த வார்த்தையோட அர்த்தம் அந்த தண்ணீருக்கு புரியுது. ஆச்சரியமாக இருக்குல்ல? மர்சின்னு எழுதினாலும், தேங்க்யூன்னு எழுதினாலும், அரிகாத்தோன்னு எழுதினாலும், எந்த பாஷையில் எழுதினாலும் அந்த தண்ணி வந்து அழகான கிறிஸ்டல் ஃபார்ம் ஆச்சு. இது நம்மளுடைய மொழியையும் இருந்தது. ஆனால் அந்த மொழிக்கு அப்பாற்பட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை அந்த தண்ணிக்கு புரியுது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம வந்து ஒரு தண்ணீருக்கே இவ்வளோ சக்தி இருந்தால் நம்ம உடம்பு, அதுவும் 70%க்கு மேலே தண்ணீரானது. அது ஒருத்தவங்க பேசுகிறத வச்சு அது உடம்புல என்னென்ன மாற்றம்லாம் நடக்கும். அதனால தான் எப்பயுமே நல்லதையே பேசணும், நல்லதையே நினைக்கணும்னு சொல்கிறது. திருவள்ளுவர் சொன்னார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருக்க காய் கவர்ந்தற்று. எதுக்கு பழம் இருக்கும்போது காயை எதுக்கு சாப்பிடணும்? அதனால் நல்ல வார்த்தைகளையே உபயோகிக்கலாம். இந்த தத்துவத்தை நான் வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்ணேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து அதை ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப், ஒரு ஏன்ஷியன்ட் ஹவாயன் டெக்னிக்கை பற்றி சொல்ல போகிறேன்னு. இன்றைக்கி அந்த ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணேன்.
அதில் அது என்னதுன்னா, அந்த ஏஷியன் ஹவாயின் டெக்னிக் ஒரு இகலிக்கலை ஹியூலன்னு ஒரு டாக்டர், சைக்கியாட்ரிஸ்ட், ஹவாயில் இருந்தார். அவர் ஒரு சைக்கியாட்ரிக் ஃபெசிலிட்டியில் அவர் போய் ஜாயின் பண்ணுறாரு. அவர் பார்க்குறாரு, ஹவாயில் இருக்கிற அந்த பழங்குடி மக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வியாதி ஏதாவது வந்ததா அல்லது டிஸ்கம்ஃபர்ட் வருதோ ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இன்னும் முணு முணுன்னு வாயால் பேசுகிறாங்க எல்லோரும். அப்புறம் கொஞ்ச நாள் சரியாயிடுறாங்க. யாரும் மருந்தோ ஹெர்பல் டாக்டர்ஸும் இருந்தாங்க, அவங்களும் மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க சில பேர் இப்படி பேசியே சரியாகிறாங்களே என்னன்னு இவர் போய் அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டார். இவர் கற்றுக்கிட்ட உடனே இவர் அந்த சைக்காட்ரிக் ஃபெசிலிட்டி, அது ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி, அதில் போய் சேர்றாரு. சேர்ந்த உடனே சொல்கிறாரு, என் வழியில் விட்டுருங்க, நான் என் வழியில் தான் இவங்களை சரிப்படுத்த போகிறேன்னு. சரி, நீ எல்லா பேஷண்ட்டோட ஃபைலையும் கொண்டு வாங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டாரு. எல்லா பேஷண்ட்டோட ஃபைலையும் பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த ஏன்ஷியன்ட் பழமையான அந்த ஹவாயன் குணப்படுத்தும் முறையை உபயோகித்தார். அது என்ன முறைன்னா, நாலே நாலு வாக்கியங்கள். I love you, I am sorry, please forgive me, thank you. First சொல்லும் பொழுது I am sorry. ஒவ்வொருத்தரோட ஃபைலை எடுத்து வச்சுட்டு இவர் சொல்கிறாரு, I am sorry, please forgive me, thank you, I love you. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு விதத்தில் யாருக்கு இருந்தாலும் சரி, நம்மளும் ஏதோ ஒரு விதத்தில் அதற்கு காரணமாக இருந்திருப்போம் அப்படின்னு தான் அந்த பழங்குடி மக்கள் சொல்கிறாங்க. அதையே இவரும் பார்த்தார். சொல்லி பார்க்கலாம். சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு ஒரு ஃபைலையும் எடுத்து வச்சு இவ்வளோ தான் சொன்னார். ஏன்னா இப்போ வந்து அவங்கள நினைக்கிறோம், ஆனால் குணப்படுத்துறது நம்மளுடைய உள்ளுணர்வுகளை குணப்படுத்தணும். ஏதோ ஒரு விதத்தில் நான் இந்த உன்னுடைய இந்த நிலைமைக்கு நானும் ஒரு விதத்தில் காரணம், அதனால் இது உருவாக்குனது நான் தான், அதனால் என்னை மன்னிச்சிடு, I am sorry, please forgive me, நீ என்னை மன்னிச்சிடதால், அதுவும் இல்லாமல் நான் இதுக்கு உனக்கு நன்றி சொல்கிறேன், இந்த கண்டிஷனுக்கு நன்றி சொல்கிறேன், நான் வந்து உன்னை நேசிக்கிறேன். இந்த 4 சென்டென்ஸை தான் திருப்பி திருப்பி பண்ணார். பண்ணி கொஞ்ச நாளில் பார்த்தா ஒரு ஒரு பேஷண்ட்டாக யார் யார் எந்தெந்த ஃபைலை வச்சு இவர் சொல்கிறாரோ ஒரு ஒரு பேஷண்ட்டாக குணமாயிடுறாங்க. இது வரைக்கும் அந்த ஃபெசிலிட்டியில் போனால் அந்த மனநோய் மருத்துவமனைக்கு போனவங்க யாரும் திரும்பி வந்ததே கிடையாது.
எல்லாரும் அடுத்த உலகத்துக்கு தான் போவாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவர் சொன்ன இதில் எல்லோரும் குணமாகி வந்துடுறாங்க. கொஞ்ச நாள் போனால் அங்கே யாரும் மென்டல் பேஷண்ட்டே இல்லை, கதவை இழுத்து பூட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அவர் பரப்ப ஆரம்பித்தார். இவ்வளோ ஒரு பழமையான முறை, எவ்வளோ எளிதான முறை, அதை வந்து எல்லோரும் உபயோகிக்கணும் அப்படின்னு. அதை தான் நான் கற்றுட்டு வந்து இன்றைக்கி சொன்னேன். அதை வந்து சொல்லும் பொழுது நம்ம ஒரு பொதுவான முறை இருக்குது, பேசிக் மெத்தட் இருக்குது. அதில் இதே தான் திருப்பி திருப்பி சொல்லணும். I am sorry, please forgive me, I thank you, I love you. இதை சொல்லுவாங்க. 11 தடவை சொல்லு, 21 தடவை சொல்லு, 108 தடவை சொல்லு, காலையிலையும் சாயந்தரமும் சொல்லு. உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் வர்றதை நீயே உணருவ. அடுத்தது நம்ம வந்து இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். இதே தான். இதை சொல்லும் பொழுது I am sorry எதுக்காகனா அப்படி ஏனென்றால் அப்படின்னு, because இப்போ எனக்கும் உடம்பு முட்டி வலி இருந்தது. அப்போ நான் என்ன சொல்வேன்? I am sorry, ஏன்னா என்ன நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் இந்த முட்டி இவ்வளோ அதிகமாக வலிக்குது. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, ஏன்னா நான் செய்த தவறை நான் உணர்ந்துட்டேன், இனிமேட்டு நான் என்ன கவனிக்கிறேன், சரியான நேரத்தில் சாப்பிட்றேன், சரியான நேரத்தில் தூங்குறேன், சரியான நேரத்தில் அதுக்கு முட்டிக்கு தேவையான பயிற்சியை கொடுக்குறேன். Thank you, ஏன்னா எனக்கு என்னை பற்றி ஒரு வழி மூலமாக எனக்கு அறிமுகப்படுத்தினதுக்காக நன்றி. I love you, ஏன்னா நான் இவ்வளோ தூரம் உன்னை கவனிக்காமல் இருக்கும் பொழுதும் ஒரு வழி மூலமாக நீ எனக்கு இந்த வழியை உண்டாக்குனதே நான் தான், அதனால் நீங்கள் எனக்கு இதை வந்து இதன் மூலமாக என்ன நான் நேசிக்கணுன்றதை எனக்கு நீ சொல்லி கொடுத்ததுக்காக நன்றி. இதையே சொல்லிவிட்டு கடைசியாக ஆழ்ந்த ஒரு மூச்சு, இதை திருப்பி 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 சொல்லணும். சொல்லிவிட்டு கடைசியாக என்ன பண்ணுறோம், ஆழ்ந்த மூச்சு இழுத்து உள்ளார இழுக்கும்போது மேலே கையை எடுத்துகிட்டு போய்ட்டு வெளியில் விடும்போது கீழே கொண்டு வரணும். முதல்ல என்ன இதை செய்யறதுக்கு முன்னாடி மெயினாக செய்ய வேண்டியது என்னென்னா, இதற்கு நான் தான் பொறுப்பு, என்னுடைய இந்த வலிக்கும் அல்லது நான் அடுத்தவங்களுக்காக குணப்படுத்துகிறேனோ அப்போ அதுக்கும் வந்து நான் தான் பொறுப்பு. I take 100% responsibility for this condition. நான் இந்த நிலைமைக்கு 100% பொறுப்பெடுத்துக்கிறேன். அதுதான் ஆரம்ப சென்டென்ஸு. அதுக்கப்புறமா தான் இந்த 4 சென்டென்ஸையும் சொல்லணும், 4 வாக்கியங்களையும் சொல்லணும்.
நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன வலியை எடுத்துகிட்டு முதல்ல வலி எவ்வளோ இருக்குது, ஒரு அளவுகோலில் 0லேருந்து 10 வரைக்கும் இருந்தால் அந்த அளவுகோலில் இந்த வலி எந்த அளவு இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இதற்கு நான் 100% பொறுப்பெடுத்துக்கிறேன். அடுத்தது இந்த 4 சென்டென்ஸையும் 4 வாக்கியங்களையும் திருப்பி திருப்பி சொல்லுங்கள். எவ்வளோ நாளைக்கு சொல்கிறீங்களோ சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக நல்லா மூச்சை இழுத்து வெளியில் விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் வலி எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்குன்னு. இது வெறும் உடம்பு ஃபிசிக்கல் பெயினுக்கு மாத்திரம் இல்லை, உடம்புல இருக்க வலிக்கு மாத்திரம் இல்லை, எல்லா விதமான இதுக்கும். மனசில் ஏதாவது எதிர்மறை எண்ணம் இருக்கா, அல்லது வெறுப்பு இருக்கா, அல்லது கோவம் இருக்கா, சோகம் இருக்கா, எல்லாத்தையுமே நம்ம இதன் மூலமாக குணப்படுத்தலாம். செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் இருக்குது. நன்றி.